கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபலமான குத்துச்சண்டை வீரர், அடிக்கடி குத்துச்சண்டையிலே பதக்கங்களை எல்லாம் பெற்றவர். ஒரு சமயத்தில் ஒரு குத்துச்சண்டையிலே அவர் வாங்கிய அந்த குத்தினாலே அவருக்கு காது கேளாமற் போனது. எவ்வளவோ சிகிச்சை அளித்தும் அவருடைய சரீரமெல்லாம் நன்றாக பலமாக இருந்தது. ஆனால் காது கேட்கவில்லை. எனவே நீங்கள் குத்துச்சண்டையிலிருந்து விலகி விடுங்கள், நீங்கள் சம்பாதித்தது போதும் என்று எல்லாரும் சொன்னார்கள். அவர் சொன்னார், காது கேட்காவிட்டால் என்ன, என் சரீரம் இன்னும் பலமாய் இருக்கிறது, குத்துச்சண்டையிலே ஜெயிக்க வேண்டும், அவ்வளவுதானே, காது கேட்டால் என்ன, கேட்காவிட்டால் என்ன, இவ்வளவு பேரும் புகழும் சம்பாதித்து விட்டேன், ஒவ்வொரு மேட்சிலே எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கிறது, எனவே நான் இந்த தொழிலை விட முடியாது என்று சொல்லி விடாப்பிடியாக அந்த தொழிலில் இருந்தார். அப்படியே மற்றொரு பலசாலியோடு அவருக்கு மேட்ச் ஆரம்பித்தது. அப்பொழுது எதிராளியினுடைய மேனேஜரும் அவரை சேர்ந்தவர்களும் இவருடைய காது கேளாத தன்மையை நாம் எப்படி பயன்படுத்தலாம் என்று ஆலோசித்துவிட்டு அவர்கள் ஒன்று செய்தார்கள். அதாவது குத்துச்சண்டை ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கும் போது அது முடிவு பெறுவதற்கு ஒவ்வொரு ரவுண்டிலும் மணி ஒலிப்பார்கள். அப்படி மணி ஒலிக்கப்படுவதற்கு முப்பது செகண்ட் முன்னதாகவே இவர்கள் அவருக்கு நேராக நின்று மணி ஒலித்து விட்டது என்று சமிக்கை செய்தார்கள். இவர் உண்மையிலேயே மணி ஒலித்து விட்டது போல் என்று சொல்லி தன்னுடைய குத்துச்சண்டையை நிறுத்தி விட்டார். அந்த எதிர் வீரர் இவரை ஓங்கி ஒரு குத்து குத்தி கீழே வீழ்த்தி விட்டார். எனவே இவர் தோல்வியுற்று விட்டார். இப்படி தோற்று விட்டோமே என்று சொல்லி அதன் பிறகு அவர் தன்னுடைய கேரியரை அத்தோடு முடித்துக் கொண்டார். ஆனால் இப்படி தவறான சமிக்கை செய்து வெற்றி பெற்றவர் அந்த மேடையை விட்டு வெளியே வந்தவுடனே எல்லாரும் அவரை ஓ என்று பாராட்டி ஆறத் தழுவி அவரை அழைத்து செல்லும் போது அவர் அந்த கூட்டத்தை கீழே விழுந்து மிதிவிட்டு போனார். எனவே அவருக்கு கை கால்கள் எல்லாம் முறிந்து அவருடைய கேரியர் முடிந்து விட்டது. அப்படியானால் காது கேளாத ஒருவரை ஏமாற்றி நாம் ஜெயித்தோம் என்ற அந்த வெற்றியை கூட அவரால் கொண்டாட முடியாமற் போய்விட்டது. என்று தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், பொல்லாதவர்களும் எத்தருமானவர்கள் மோசம் போக்குகிறவர்களாகவும் மோசம் போகிறவர்களாகவும் இருந்து மேன்மேலும் கேடுள்ளவர்கள் ஆவார்கள். நாம் ஒருவனை ஏமாற்றி நாம் உயர்ந்து விட்டோம் என்று சொல்லி நினைக்க முடியாது. தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முழுவதும் நடத்த முடியாதபடிக்கு அவருடைய உபாய தந்திரங்களை கர்த்தர் அபத்தமாக்குகிறார். ஆம், அநேக உபாய தந்திரங்கள் மூலமாக வெற்றி பெற்று விடலாம் என்று நினைப்பவர்களை கர்த்தர் கவிழ்த்து போடுகின்றார். அப்படியானால் தற்காலிகமாக மோசம் போக்கி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அவர்களும் தேவ கோபாக்கினை குவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நியாயத்தீர்ப்பு என்ற ஒன்று வரும்போது அவர்கள் தப்பிக்கொள்ளத்தக்கதாக எந்த மறைவிடமும் இல்லை.
அவனவன் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். வேறொருவரை குறித்தல்ல, தனக்கு ஒப்புவிக்கப்பட்டவைகளை குறித்து அவனவன் கணக்கு ஒப்புவிப்பான். எனவே கர்த்தருடைய சமூகத்தில் எப்பொழுதும் பயந்திருக்க கடவோம். அவருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.